Hello friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி சிக்கனை வச்சு கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா கழுவி க்ளீன் பண்ண சிக்கனை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு அரை கப்பு தயிர் வந்து ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம சிக்கன் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ போட்ட உப்பு காரத்தெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பின்னாடி உப்பு காரம் சேர்க்கும்போது இதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இது ஊறட்டும். இப்போ இந்த தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இதோடு சேர்ந்து ஊறும்போது நல்ல கறி வந்து சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இப்போ சிக்கன் அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடு ஏறினோடனே இந்த மேரினேஷன் பண்ண சிக்கன் அதில் போட்டு ஒரு 4-5 மினிட்ஸ் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். தீ வந்து சன்னமாகவே இருக்கட்டும். இப்போ தான் நான் ஒரு புது வித்தையை காமிக்க போகிறேன். என்னென்னா, நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிட்டோம்னா நமக்கு ஒரு புகையோட ஸ்மெல் வரும் பார்த்திங்களா? அந்த தந்தூரி சாப்பிடும்போதெல்லாம் அந்த ஸ்மெல் வரும். அது என்னோடய பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் எனக்குமே கூட பிடிக்கும். அந்த ஸ்மெல்லுக்கு வந்து சாக்கோலை வந்து எரித்து அதோட புகையை வந்து வைக்கலாம். ஆனால் நான் எங்கே பருத்து சாக்கோலுக்கெலாம். ஸோ நான் வந்து இந்த கொட்டாஞ்சி பீஸ் இருக்குது பார்த்திங்களா, ஓடு, அதை வந்து நல்லா எரிச்சிட்டு அதில் கொஞ்சம் நெய் விட்டோம்னா அது நல்லா புகை வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து ஒரு குப்பி மாதிரி இருக்கிற மண் கவலை, நம்ம இந்த சிப்பிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அது மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு நம்ம அது இந்த சிக்கனுக்கு நடுவில் உள்ளே வச்சு அந்த புகை வர்றப்ப டக்குன்னு நம்ம ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அந்த சிக்கன் வந்து அந்த புகையை சக் பண்ணிட்டு விட்டோம். நம்ம அதுக்குள்ளார ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கணும். அடுத்து ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம், நம்ம மிளகாயும் சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். அடுத்து ஒரு 2 பீஸ் பட்டை, ஒரு 3 ஏலக்காய், அன்னாசிப்பு 1, 3 கிராம்பு. இந்த ரெசிபிக்கு தேவையான காரம் மிளகாய், வரமிளகாய், தக்காளி. இப்போ 6 வெங்காயம்னா 3 தக்காளி அந்த மாதிரி எடுத்துக்கணும். உப்பு சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் சுருளை வணங்கின உடனே ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மல்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனு, அது வந்து வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஊற வச்ச முந்திரி பருப்பு ஒரு 8 பீஸ் வச்சுருக்கேன், 8-10 பீஸ் வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே லோ ஹீட்டில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே இது ஆறின உடனே நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரே சொடக்கில் பேஸ்ட் ரெடி. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கே நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பெரிய வானல் வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் இப்போ 2-3 பிரிஞ்சி இலையை உடச்சி போட்டுட்டு அது சூடான உடனே நம்ம வாழைப்பழத்தை புகை போட்டு வச்ச மாதிரி இந்த சிக்கனை புகை போட்டு வச்சோம் இல்லையா, அந்த சிக்கனை எடுத்து இதில் நம்ம போட்டுற வேண்டியதான்.
இந்த தருணத்தில் தான் என்னோட ரெண்டு பசங்களும் வந்துட்டாங்க. என்னம்மா ரெஸ்டாரண்ட்டில் அடிக்கிற ஸ்மெல் வருதே, தந்தூரி ஸ்மெல் வருதே, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான், நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். ஏன் நிஜமாவடா சொல்கிறேன்னா, ஆமாம் நிஜமாக சொல்கிறேன், என்ன பண்ணீங்க அந்த ஸ்மெல் வருதுன்னு சொன்னாங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த புகை மூட்டம் தான். கண்டிப்பாக நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அந்த பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா மிக்சியில், அதை எடுத்து நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ என்னோடய மிக்சி ஜாரு சின்னதுங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிட்டேன். நம்ம எல்லா அரைச்சதையும் இதில் போட்ட உடனே இந்த மாதிரி ஒரு கிரேவி டைப்புக்கு நமக்கு கிடச்சிரும். உண்மையாகவே செம்ம ஸ்மெல்லுங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த டைம் தான் செக்கிங் டைம். இதில் நமக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம், காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம், இல்லை மிளகுத்தூள் போட்டுக்கலாம். எப்படியோ நம்ம பரிசோதனைக்கான நேரம் இது. எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் போடுவேன். ஏன்னா அதிகமாக போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதே கம்மியாக இருந்தால் கூட நம்ம திரும்பி போட்டுக்கலாம். ஸோ எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்ததுனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஃபைனலாக நம்ம க்ரீம் சேர்த்துக்கணும். ஆனால் நான் வந்து க்ரீம் என்றைக்குமே வாங்கி சேர்க்க மாட்டேன். நான் வந்து இந்த பாலையே கொஞ்சம் திக்காக காய்ச்சி சேர்த்துப்பேன். அதுக்காக நான் என்றைக்காவது சேர்க்கும்போது அப்புறம் நீங்கள் சேர்க்க மாட்டேன்னு சொன்னீங்களே ஏன் இப்போ சேர்க்குறீங்கன்னு கேட்கக்கூடாது. வாங்கினா சேர்ப்பேன், ஆனால் இப்போ இல்லை. இப்போ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா முடிக்கும் தருவாய்க்கு வந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் என்னோடய ஃபேவரட்டான இந்த கஸ்தூரி மெத்தியை எடுத்து நல்லா ஒரு கை பிடிச்ச அளவுக்கு நல்லா க்ரஷ் பண்ணி இதில் அழகாக மேலால் தூவி விட்டணும். இப்போ இது நல்லா கலரி விட்டுடலாம். இன்னும் டிஷ்ஷு முடியல, இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. என்னென்னா திரும்பவும் நம்ம அதே சேம் ப்ராசஸ் தான். இந்த கொட்டாஞ்சி பீஸை நல்லா எரிய விட்டுட்டு நல்லா அதில் கொஞ்சமாக ஒரு ட்ராப் நெய் விட்டு இதே மாதிரி அந்த மண் குப்பியில் வச்சு இந்த ரெசிபியோட நடுவில் வச்சு அந்த புகை வெளியில் போகாத அளவுக்கு டபக்குன்னு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், ரெசிபி ஓவர். இந்த சைட் டிஷ்ஷுக்கு சூப்பரான ஒரு மெயின் டிஷ் பார்க்கலாம். வழக்கம் போல் தான் ஃபுல்கா ரொட்டி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவை யார் பிசைஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் தான். இந்த மாதிரி அதிசயம்லாம் அப்பப்போ எங்கள் வீட்டில் நடக்கும். ஸோ அவனுக்கு ஒரு thanks. ஏன்னா எனக்கு மாவு பிசைகிற வேலையை மிச்சம் பண்ணிட்டான். இப்போ நம்ம ஒரு உருண்டை எடுத்து தேய்க்கிறதுக்கு முன்னாடி பேன் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அது சூடு ஏறிக்கிட்டே இருக்கட்டும். அது சூடு ஏறங்காட்டியும் நம்ம ஒரு உருண்டையை தேய்ச்சி முடிச்சிடலாம். இப்போ பேன் சூடான உடனே நம்ம தேய்ச்ச உருண்டையை எடுத்து அந்த பேனில் போட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் உருண்டை எடுத்து தேய்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம இதை தேய்ச்சி முடிக்கிறதுக்கும் அது சூடாகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதை எடுத்ததுக்கப்புறம் இதை எடுத்து போட்டுட்டு திருப்பி இதை சூடாகிறதுக்குள்ளார நம்ம இன்னொரு உருண்டையை தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கேப் இல்லாமல் செஞ்சோம்னா வேலை வந்து நமக்கு சட்டுனா முடிஞ்சிடும். எப்படி பொசு பொசுன்னு இருக்கு பாருங்க, பூரி மாதிரி பயங்கர சாஃப்டாக இருக்கும். நம்ம சண்டையே போடாமல் அழகாக பிச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சிக்கன் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாசனை அப்படியே அள்ளுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செம்ம வாசனை. நான் வந்து உண்மையாகவே என்ன ஒரு செஃப்பாக உணர்ந்த தருணம்னு சொன்னோன்னா இதை சொல்லலாம். இப்போ வந்து பிளேட் ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். இப்போ சப்பாத்தியை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுக்கி வச்சுட்டு அழகாக நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ப்ரிப்பேர் பண்ண குருமாவை எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு சூப்பரான restaurant style and soft phulka roti ready. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா, பை பை.